வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, thiruparankundram மலையின் மீது தீபம் ஏற்றுகின்ற விஷயத்துல திமுக அரசாங்கத்துக்கு மதுரை உயர்நீதிமன்றமானது மரண அடியை தந்திருக்கிறது. தலை தெறிக்க ஓடி இருக்கிறது. இந்துக்கள் ஒட்டுமொத்தமாக குஷியில் இருக்கிறாங்க. தீபம் ஏற்றலாம் என்ற ஜி ஆர் சாமிநாதனுடைய உத்தரவை தீர்ப்பாகவே வழங்கி இருக்கிறது இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு. அதனால தீர்ப்பை நிறைவேற்ற வேண்டும், தீபம் ஏற்றுவதற்கு தடை இல்லை என்று சொல்லிட்டாங்க. இதுல இன்னொரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டுதோறும் தீபம் ஏற்ற வேண்டும். ஏன்னா இந்த வருஷம் ஏற்றி போட்டு அடுத்த வருஷம் போய் கோர்ட்டுக்கு நிற்க கூடாது இல்லை. அதனால ஆண்டுதோறும் தீபம் ஏற்ற வேண்டும். அதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும், இந்து அறநிலையத்துறையானது உறுதி செய்ய வேண்டும், மற்றும் அந்த கோயில் நிர்வாகமும் உறுதி செய்ய வேண்டும் என்று அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை சொல்றதுக்கு முன்பாக ஒரு மூன்று பேரை பற்றி நாம் இங்க பார்த்தோன்னும். முதல்ல இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோக்குள்ள அப்படி என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதுவரைக்கும் யாரும் பேசாத விஷயங்களை இந்த நபர் பேசியிருக்கின்றார். என்ன பேசியிருக்காருன்னு கேட்டால், இப்ப வழங்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பு சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் யாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது தர்கா தரப்புல வாதாடன வாஞ்சிநாதன். இரண்டாவது, thiruparankundram மலை தொடர்பான எல்லா வழக்கிலும் இவர் வாதாடி இருக்கின்றார், அதில் பங்கெடுத்து கொண்டு இருக்கின்றார். எப்படி சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, அது தீபத்தூண் தான் அப்படின்றத கோயில் நிர்வாகமானது நிரூபிக்க வேண்டும் என்று நீதியரசர்கள் சொல்றாங்க. ஆனா எவன் வந்து தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனானோ அவன் தான் நிரூபிக்கணும். அதனால இது எப்படி கோயில் நிர்வாகம் இதுதான் தீபத்தூண் என்று நிரூபிக்க முடியும்? அது தீபத்தூண், அங்க தீபம் ஏத்தணும்னு சொல்லிட்டு யாரு போனாங்களோ அவங்க தானே நிரூபிக்கணும். அதனால அது தீபத்தூண் என்பதை இந்த மனு தாக்கல் பண்ண ராம ரவிக்குமார் அவர்கள் நிரூபிக்கவில்லை. அது தீபத்தூண் என்று உறுதியாகாத போது அங்கே எப்படி தீபம் ஏத்தத்து அப்படின்னு இவர் கேட்கிறாரு. ரெண்டாவது, தீபம் ஏற்றுவது தொடர்பாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு, பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று சென்னை உயர்நீதிமன்றம் பிரிவு கவுன்சிலு எல்லாமே வந்து அங்க தீபத்தூண் ஒன்று இருக்குது, ஆனா அது தீபத்தூணு கிடையாது, அங்க தீபம் ஏற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போதெல்லாம் வந்து இரு நீதிபதிகள் வந்து அது தீபத்தூண் என்று நீங்க சொல்றீங்க, அதுக்கான ஆதாரம் இல்லை, அங்க தீபம்லாம் ஏற்றுவதுக்கு அனுமதி கிடையாது, வழக்கமா எங்க தீபம் ஏற்றுவீங்களோ அங்கதான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து மகாதேவன் மற்றும் இன்னொரு நீதியரசர் பேர் மறந்துட்டேன், அவங்க ரெண்டு பேரும் உத்தரவிட்டிருக்கின்றார்களாம். இப்படி உச்ச நீதிமன்றம் என்று அன்றைக்கு கருதப்பட்ட பிரிவு கவுன்சிலர் வந்தே அது தீபத்தூணு இல்லை, அங்க தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இப்போ இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சானது தீபம் ஏத்தலாம் அப்படின்னு உத்தரவிட முடியுமா? உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து இந்த இரு நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்க முடியுமா? அப்படியே நாம ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழுல தீர்ப்பு வழங்கியிருக்காங்கல்ல, அந்த தீர்ப்பை பார்க்கும்போது கூட இரு நீதியரசர்கள் தான் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு. அவங்களும் இரு நீதியரசர்கள் தான், இவங்களும் இரு நீதியரசர்கள் தான். இரு நீதியரசர்கள் ஏற்கனவே தீர்ப்பு தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிக்கின்ற போது அந்த தீர்ப்பை சேலஞ்சு பண்ற மாதிரி இந்த நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்க முடியுமா? ரெண்டு நீதியரசர்கள் தீபம் ஏற்றக்கூடாது என்று ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழுல தீர்ப்பு வழங்கியிருந்தாங்கன்னா மூன்று நீதிபதிகள் பெஞ்சோ இல்ல ஐந்து நீதிபதிகள் பெஞ்சோ இல்ல ஏழு நீதிபதிகள் பெஞ்சோ இல்ல அரசியல் சாசன பெஞ்சோ இல்ல உச்ச நீதிமன்றமோ தான் வந்து தீபம் ஏத்தலாம் அப்படின்னு உத்தரவிட முடியும். ஆனா இங்க இரு நீதிபதிகள் தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் சொல்லும் போது அதை ரெண்டு பேர் வந்து இல்ல இல்ல தீபம் ஏத்தலாம் என்று சொல்றது சட்டத்துக்கு முரண்பானது. அது மட்டும் கிடையாது, அது தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறை சொல்லுது, கோயில் நிர்வாகம் சொல்லுது அந்த தூணு. ஆனா நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இல்ல இல்ல அது கோயிலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றாங்க. எதன் அடிப்படையில அந்த தூணு கோயிலுக்கு சொந்தமானதுன்னு இவங்க சொல்றாங்க? அப்ப நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாம அந்த தூணை எப்படி கோயிலுக்கு சொந்தமானது சொல்லிட்டு இரு நீதியரசர்கள் சொல்லலாம், பிரச்சனை கலப்பத்துக்கு தானே சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நிஷாபானு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் எங்க கந்தூரி விழா நடத்த போறோம், மேல ஆடு கோழி வெட்ட போறோம், எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஆனா அப்போ நிசாபானு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஆடு கோழி வெட்டுறதா, நோனோ, அதெல்லாம் அனுமதிக்க முடியாது. அப்படி உங்களுடைய உரிமை என்று நீங்க நினைச்சீங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்தில் போய் ஆடு கோழி வெட்டுறதுக்கு ஆதாரத்தை கொடுத்து அனுமதி பெற்றுவாங்க. இங்க இந்த மேல்முறையீட்டு மனுவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆடு கோழி வெட்டுறதுக்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப தர்கா தரப்பானது ஆடு கோழி வெட்டினோம்னா அவங்க உரிமையல் நீதிமன்றத்துக்கு போகணும். ஆனா ராம ரவிக்குமார் மட்டும் மதுரை உயர் நீதிமன்ற கிளையில் வந்து தீபம் ஏற்றத்துக்கு உரிமை வாங்கிட்டு போவாரா? அது தீபத்தூணு, அங்க தீபம் ஏற்கனவே ஏற்றிருக்காங்க, அது எங்களுடைய உரிமை அப்படின்னா உரிமையல் நீதிமன்றத்தில் தானே போய் தீபம் ஏற்றிட்டு வரணும். அதனால இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக சட்டத்துக்கு எதிராக இருக்குது. அதனால இது சட்டவிரோதம். ஆக்சுவலா வந்து இந்த தீர்ப்பே செல்லாது. நாங்க அதிக நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு மேல்முறையீட்டு போவோம், அப்படி இல்லைன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம். ஸோ இரு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அரசு மீது பழி சுமத்துகின்றார்கள். ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்காம மக்களுடைய உணர்வை பிரதிபலிக்கும் விதமாக தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் சொல்லியிருக்காங்க. முக்கியமா ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் என்று சொன்னது இப்போது நடைமுறைக்கு இல்லை, இதோட அடுத்த வருஷம் தான், அதெல்லாம் அவசரம் கிடையாது அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்புறம் இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோவில் இருக்கிற யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா அது தீபத்தூணே இல்லை, அதான் எங்களுடைய வாதம் அப்படின்னு வந்து நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொல்றார். அதனால என்னையா பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது நீதிமன்றமானது ஏதோ பிரச்சனை பண்றதுக்காகவே வந்து தமிழக அரசாங்கத்தின் மீது பழி போட்டு அங்க தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் உடனடியாக உச்ச நீதிமன்றம் போறேங்க, மேல்முறையீட்டுக்கு போறோம், இங்க வந்து தீபம்லாம் ஏற்ற முடியாது, பிரச்சனை வரும் என்ற அடிப்படையில தான் நாங்கள் வந்து நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டோம். அது சர்வே கல் என்பதுல நாங்கள் தீர்க்கமா இருக்கோம். சர்வே கல் மேல வந்து எப்படி தீபம் ஏற்ற முடியும்? அது தீபக்கல் தான் என்பதற்கு யாராவது ஆதாரம் கொடுத்துருக்காங்களா? தீபம் ஏற்றணும்னு சொன்னாங்கல்ல, அவங்க வந்து எங்கேயாவது ஆதாரம் கொடுத்துருக்காங்களா? இந்த ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்காரங்க அமைதியா இருக்கக்கூடிய தமிழக மக்கள் மத்தியில பிரச்சனை உண்டு பண்ணுவாங்க. அதனால அது தீபக்கல் இல்லை, எங்களுடைய நிலைப்பாடு அது சர்வே தூண் தான். ஆனா நாயக்கர் காலத்துல கல்வெட்டுலாம் இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல அப்படின்னு அமைச்சர் சொல்லிட்டு தீபம் ஏத்துறதா நோ சான்ஸ், நாங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் அங்க தீபம் ஏத்த விட மாட்டோம். இந்துக்களை குழப்ப வேண்டும், பிஜேபிக்கு அரசியல் செய்யறதுக்கு ஒரு தளத்தை அமைச்சு தரணும் அப்படின்றதுக்காகவே நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு வழங்குற மாதிரி இருக்குது. பிரச்சனையை தான் உண்டு பண்றாங்க, பிரச்சனை தீர்க்கிற மாதிரி தெரியல, அதனால மேல்முறையீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இதோ இந்த போட்டோவை பாருங்க. இந்த போட்டோ யாருன்னு கேட்டீங்கன்னா ராம ரவிக்குமாருக்கு ஆதரவாக வாதாடினவர். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, அது தீபத்தூண் இல்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் யாருன்னு பாருங்களேன். இந்து அறநிலையத்துறை, தேவஸ்தானம் போர்டு, கோயில் நிர்வாகம், தமிழக அரசாங்கம், தர்கா நிர்வாகம், இவங்க தான் அது தீபத்தூண் இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க நீதிமன்றத்துக்கு எதுக்கு போனோம்னு கேட்டீங்கன்னா, ஐயா அங்க தீபம் ஏத்தணும், அது தீபத்தூண் தான் அப்படின்னு சொன்னோம். நீதியரசர்களும் நாங்க கொடுத்த ஆவணத்தின் அடிப்படையில் தீபத்தூண் தான், தீபம் ஏத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க இரு நீதியரசர்கள். இப்போது தீபம் ஏத்தணும், அவ்வளவுதான். ஆனா அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராம ரவிக்குமாரை பொறுத்த வரைக்கும் அது தீபத்தூணு அப்படின்னு நிரூபிக்க வேண்டும் சொல்றாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒன்றும் மேல்முறையீட்டுக்கு போல, நீ தான் அது தீபத்தூண் இல்ல, சர்வே கல்லு, கிரைனைட் கல்லு, சமணர் கல்லு அப்படின்னு நீ தான் போன, நீ தாண்டா ஆதாரம் தரணும். ராம ரவிக்குமார் எதுக்காக தரணும்? அதனால நீதியரசர்களே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? அது தீபத்தூண் என்பது உறுதியாகிறது. எப்படி உறுதியாகிறதுன்னு கேட்டீங்கன்னா, தர்காவிலிருந்து பதினஞ்சு மீட்டர் தொலைவில் இருந்தா அது மலைக்கு சொந்தமான இடம், அங்க என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லுகின்ற போது தர்காவிலிருந்து அறுபத்தஞ்சு மீட்டரோ இல்ல அறுபத்தி மூன்று மீட்டரோ தொலைவில் இந்த தூண் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இது தர்காவுக்கு சொந்தம் இல்ல, இது கோயிலுக்கு சொந்தமானது. கோயிலுக்கு சொந்தமானதா இருப்பதனால கோயில் இடத்துல எங்க வேணாலும் தீபம் ஏத்தலாம். அதனால இந்த இடத்துலயும் தீபம் ஏத்தலாம். எப்போதுமே சரி, தீபம் ஏத்தத்துக்கான ஆதாரம் இருக்குதான்னு கேட்கறாங்க. ஊர் உலகத்தெல்லாம் போய் மலையை பார்க்க சொல்லுங்க கேட்கறவங்கள. இதெல்லாம் நீதியரசர்கள் சொன்னது. ஏன்னா உயரமான இடத்துல ஏத்தனா தான் தீபம் தெரியும். அந்த தீபத்தை பார்த்துட்டு தான் மக்கள்லாம் வீட்டுல போய் விளக்கு ஏத்துவாங்க. அதனால உயரமான இடத்துல கடந்த காலங்களில் தீபம் ஏற்றிருக்கலாம். மலைக்கு, அதாவது முருகனுக்கு சொந்தமான மலையில தீபத்தூண் இருக்குது, அது கோயிலுக்கு சொந்தமானது, அங்க தீபம் ஏத்தலாம். அதனால அது தர்காவுக்கு சொந்தமானது கிடையாது. அது மட்டும் கிடையாது, எல்லா தரப்பு வாதம் வச்சிட்ட பிறகு கடைசி நாள் வந்து தர்கா அந்த தூண் எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியும்? இல்ல, எத்தனையோ முறை இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்திருக்குது பல்வேறுபட்ட நீதிமன்றங்கள்ல. அப்போதெல்லாம் இது எங்களுடையது அப்படின்றது தர்கா தரப்பு உரிமை கொண்டாடாத போது இப்ப மட்டும் வந்து எப்படி உரிமை கொண்டாடுறாங்க?
எதன் அடிப்படையில் உரிமை கொண்டாடுறாங்க? ஏற்கனவே தர்காவை சர்வே பண்ணிருக்கீங்களா? அப்படி இருந்தா என்கிட்ட கொடுங்கன்னு கேட்டிருக்கோம். இல்ல அரசாங்கம் மட்டும் சர்வே பண்ணிருக்கீங்களா? அது இருந்தா என்கிட்ட கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா இந்த தர்கா தரப்பு அதற்கான ஆதாரத்தை தராம கடைசி நாள்ல தீபம் ஏற்றத்தை நிறுத்தணும் என்பதற்காகவே அந்த தூண் எங்களுதுன்னு சொல்றாங்க. இது அப்பட்டமான விதிமீறல் இல்லையா? அதோட நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அறநிலையத்துறை மீதும் அதோட கோயில் நிர்வாகத்தின் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான கோபத்தை கொப்பளிச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சொந்தமான இடத்த தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு இந்த அறநிலையத்துறையே சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்குமா? அது மட்டும் கிடையாது, கோயில் நிர்வாகமே அந்த தூணு தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொல்றீங்களே, உங்களுடைய பொருளை நீங்க காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமே இல்லையா? என்னையா நீங்க ஒரு ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகளே வந்து கோயிலுக்கு சொந்தமான இடம் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்ற போது, ஆனா இந்த அறநிலையத்துறையும் கோயில் நிர்வாகமும் அது தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. சரி, அது எப்படி தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லுகின்ற போது, தர்கா இருக்கின்ற மலை அது சிக்கந்தர் மலை என்று சொல்றாங்களாம். பிரிவு கவுன்சில்ல வந்து பாத்தீங்கன்னா தர்கா இருக்கின்ற மலை அது தர்கா மலை அல்லது சிக்கந்தர் மலை என்று சொல்றதுனால அந்த மலையில ஒரு ஓரத்துல இந்த தூண் இருப்பதனால அது தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்களாம். ஆனா பிரிவு கவுன்சில்ல எந்தெந்த சொத்து தர்காவுக்கு என்று சிறப்பா வந்து தனித்தனி அடையாளம் காட்டப்பட்டிருக்குதாம். அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இங்க தீர்ப்பு வழங்குகின்ற போதெல்லாம் தர்கா எங்க கட்டப்பட்டிருக்குதோ தர்காவிலிருந்து பதினஞ்சு மீட்டருக்கு பிறகு என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்ட பிறகு அந்த தர்காவோட தர்காவுடைய நிலம் முடிஞ்சு போகுது. அதை தாண்டிலாம் கிடையாது. அது தர்கா இருப்பதனால அந்த மலை முழுவதும் தர்காவுக்கு சொந்தம் என்று எப்போதும் தீர்ப்பு வழங்கப்படவே இல்லை. அதனால அந்த மலையே தர்காவுக்கு சொந்தம் என்று யாராவது உரிமை கொண்டாடினீங்கன்னா பிரச்சனையை கலப்புறீங்க அப்படின்னு நல்லா தெளிவாகிறதுன்னு சொல்லிட்டு நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களே அரசியல் காரணத்துக்காக உருவாக்குறாங்களே அன்றி ஒருபோதும் அங்க சட்ட ஒழுங்கு கெட்டு போறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இங்க லைட்டை ஏற்றிருந்தாங்கன்னா இவ்வளவு தூரம் ஃபைட் பண்ண வேண்டியதே கிடையாது. thiruparankundram மலையின் மீது நீதியரசர் உத்தரவிட்டிருக்கின்றார் தீபம் ஏற்ற வேண்டும் என்று. அன்னைக்கு தர்கா தரப்பும் எதிர்ப்பு தெரிவிக்கல, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா கோயில் நிர்வாகமோ இல்லை இந்த அறநிலையத்துறையோ மேலே போய் தீபம் ஏற்றிருந்தாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. ஆனா பிரச்சனையை உண்டு பண்ணது திமுக அரசாங்கம் தான். எதற்காக? அரசியல் காரணங்களுக்காக. மற்றபடி மக்கள் பிரச்சனையை அடிப்படையை வச்சு சட்ட ஒழுங்கு அடிப்படையை வச்சு இவங்கெல்லாம் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லல, யாரும் வன்முறைக்கும் போகல. நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்குது, தீபம் ஏற்ற போறாங்கன்னு எல்லாம் இருந்தாங்க. அரசியல் சுயநல காரணமாக ரெண்டு மக்களிடையே எப்போதும் பதட்டத்தை உருவாக்குது திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நங்குன்னு மரண அடி தந்திருக்கின்றார்கள். இப்படி மக்களை பிரிக்கின்ற வேலையை அரசாங்கம் செய்யக்கூடாது, ஒழுங்கா தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அது தீபத்தூண் இல்ல, அது சர்வே கல்லு, ஆதாரம் கொடுத்துக்கிறியான்னு கேட்டாங்க. ரெண்டாவது, தேவஸ்தானம் வந்து என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கல்லு தர்காவுக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க தெரியுமா?
அப்பதான் சொன்னாங்க, எதன் அடிப்படையில் சொல்றீங்க? முட்டாள்தனமான ஒரு வாதம். உங்களுடைய தூணை அவங்களுதுன்னு சொல்றதுனால தீபம் ஏத்தாம தடுத்துடலாம்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி சப்ப காரணங்களை சொல்லக்கூடாது, தீபம் ஏத்துங்க அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்கப்பா. மொத்தத்துல பூர்ணசந்திரன் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடல்ல தீ வைத்து கொண்டான். இரு நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழங்கின தீர்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் ஆரம்ப ஸ்டேஜில் சொல்லிடுறேன். என்ன தெரியுமா? ஏற்கனவே ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழங்கின தீர்ப்பு ஏற்கனவே இருக்கக்கூடிய தீர்ப்பை வைலேட் பண்ற மாதிரி இருக்குது. அதனால இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல்முறையீட்டுக்கு போனாங்க தமிழக அரசாங்கமும் இந்து அறநிலையத்துறையும் மற்றும் கோயில் நிர்வாகமும். ஆனா நீதியரசர்கள் இருவரும் யாரு, நம்முடைய ஜெயச்சந்திரன் நீதியரசர் அவர்களும் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் அவர்களும் வந்து என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இருக்கின்ற தீர்ப்பை எந்த விதத்திலும் ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வயலேட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நாங்கள் வழங்கியிருக்கின்ற தீர்ப்பு கூட எந்த விதத்திலும் சரி கடந்த காலங்களில் இந்த thiruparankundram மலை தொடர்பாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த தீர்ப்பையும் நாங்கள் மீறுற மாதிரியோ இல்லை வயலேட் பண்ணுற மாதிரியோ வழங்கப்படவில்லை. ஸோ தீபத்துக்காக வந்தாங்க, தீபம் ஏற்றக்கூடாது என்ற காரணம் தமிழக அரசாங்கம் சொல்றதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒழுங்காக தீபம் ஏற்றணும், அது இந்துக்களுக்கு சொந்தமான இடம், ஒழுங்காக போய் தீபம் ஏற்றுங்க. ஆனால் தீபம் ஏற்றுகின்ற போது ஒன்று மட்டும் கடைபிடிக்க வேண்டும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தீபத்தை தனி மனிதரோ இல்லை ஒரு அமைப்போ போய் ஏற்றக்கூடாது. கோயில் நிர்வாகம், இந்து அறநிலையத்துறை, காவல்துறை அல்லது கலெக்டரேட் இல்லை வருவாய்த்துறை இவங்க மட்டுமே போய் ஏற்றலாம். ரெண்டாவது, தீபம் ஏற்றுகின்ற போது பொதுமக்களையோ இல்லை எந்த அமைப்பையோ மேலே வந்து அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூன்றாவது, மீண்டும் மீண்டும் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதை கூப்பிட்டு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேசி பிரச்சனையை தீர்க்கலாம். ஆனால் இந்த தீபம் ஏற்றுக்கின்ற பிரச்சனை இதோட முடிவடைகிறது, உங்கள் மனுக்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த வாஞ்சிநாதனாக இருக்கலாம், தமிழக அரசாங்கமாக இருக்கலாம், அது வந்து தீபத்தூணே இல்லை என்று சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து நீதியரசர் ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் கிட்ட வச்சிருக்கலாம் இல்லை. ஆனால் நீதியரசர் கேட்டாங்க, தமிழக அரசாங்கமும் சரி, தர்கா தரப்பும் சரி, அதே மாதிரி இந்து அறநிலையத்துறையும் சரி, அதுக்கப்புறம் கோயில் நிர்வாகமும் சரி, ஒட்டுமொத்த பேரும் தீபம் எப்படி ஏற்றுறதை தடுக்கலாம் என்ற எண்ணத்தோடு இருந்தாங்களே கண்டி ஒருபோதும் சட்டப்படி ஆதாரத்தின் அடிப்படையில் அங்கே தீபம் ஏற்றுவதற்கான வாய்ப்பில்லை. என்னைக்கும் அங்கே தீபம் ஏற்றுனது கிடையாது. ஸோ சர்ச்சைக்காக மக்களை பிளவுபடுத்தி அரசியல் செய்வதற்காக தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு வெறுமனே வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று கேட்கின்றவர் மீது பழிதான் சொன்னாங்களே கண்டி தமிழக அரசாங்கம் வந்து ஆதாரப்பூர்வமாக எந்தவித விவாதமும் வைக்கல. அதனால தமிழக அரசாங்கத்துக்கு அரசியல் செய்ய வேண்டும், வாக்கரசியல் செய்ய வேண்டும் என்ற சிறுபிள்ளைத்தனமான கீழ்த்தரமான ஒரு அரசியல் உள்நோக்கம் மட்டுமே இருந்தது, தீபம் ஏற்றக்கூடாது என்ற ஒரு எண்ணம் வரத்துக்கு. மற்றபடி அங்கே நியாயமான காரணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்துங்க, ஒரு நீதியரசரே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அரசியல் உள்நோக்கங்களும் வாக்கு அரசியலை பற்றி இவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இனிமேலாவது வந்து யார் திருந்தணும்? இந்துக்கள் திருந்தணும். திமுக திரும்பி கூட பார்க்கக்கூடாது. சரி நண்பர்களே, இன்னும் தீர்ப்புடைய முழு விவரம் வரல இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும். இன்னும் என்னென்ன சரத்துகள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி.